ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றியும் அந்த கிரகணத்தின் மூலமாக என்ன மாதிரியான பாதிப்புகளை 12 ராசிக்காரர்களும் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, ஜோதிட ரீதியாக உங்களுடைய ராசிக்கு இந்த கிரகணம் என்ன தாக்கங்களை கொடுக்க போகுது, மேலும் பாதிப்புகள் விலகிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் இதெல்லாம் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் முழுமையாக அந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி புதன ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சூரியன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறாரு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் புதன் பகவான் இருக்கார். ஸோ புதனோட சூரியனும் வந்து இணைந்து வந்து பயணிக்க போகிறாங்க. இந்த காலகட்டங்களில் நிறைய அற்புதங்கள் உங்களுக்கு நிகழ்ந்தாலுமே கூட ஒரு சில பாதிப்புகளும் வந்து இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் தாங்க. இந்த கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்களானது கிடைக்க போகுது. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கிரகணத்திற்கு பிறகு பல மாற்றங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு வந்து உருவாக இருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக கன்னி ராசி இல்லைன்னா கன்னி லக்கணத்தை உடையவங்க உங்கள் எல்லாருக்குமே சொல்லப்போனால் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாட்களாக தான் வந்து இருக்குது. சனி பகவான் வக்ர நிலையில இருந்து உங்கள் ராசியை வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ அதிகமாக வந்து கவனங்கள் வந்து கொடுக்கணும். சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அதிக விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத வந்து நினைவுபடுத்திகிட்டே இருப்பார். அதனால் நீங்களும் வந்து என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்றதுல எச்சரிக்கையாக வந்து இருக்கணும். அது அவசியமான ஒன்று. மனைவியோட அதிக அளவு உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ சொல்லப்போனால் வீண் வாக்குவாதங்களை எல்லாம் தயவு செஞ்சு விட்டுட்டு விட்டு கொடுத்து வாழுங்க. வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் மட்டும் பத்தாது, உங்களுக்கு அதற்குரிய அமைப்புகள் இருக்கணும். கிரக சூழ்நிலைகள் எப்படி மாறுதோ அதன்படி கண்டிப்பாக வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் என்னதான் யதார்த்தமானவர்களாக இருந்தாலுமே கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வரணும் அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த டைமில் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ கிரக சூழ்நிலைகள் தான் எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க காரணம். அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக வந்து பார்த்துக்கோங்க. எந்த கிரகம் எங்கே இருக்குது, என்ன மாதிரியான மாற்றங்கள் அடுத்தடுத்து கிடைக்க போகுது, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கறது தான் நல்லது. ஏன்னா அதில் என்ன மாதிரியான தசாபுத்திகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் நடந்துக்கும் பொழுது தான் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சொல்லப்போனால் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டைமில் நிறைய இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த இழப்புகள் பார்த்தீங்கன்னா எந்த வகையில் வேணாலும் உங்களுக்கு வரலாங்க. முதல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்கள்ட்ட நீங்கள் ரொம்ப ரொம்ப மரியாதையாக நடந்துக்கணும். அதாவது பெரியவங்கள்ட்ட தான் அடிக்கடி சண்டைகள் வரும், வாக்குவாதங்கள்லாம் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அப்பா மகன்லாம் இருக்காங்கன்னா பெரியவங்களாக இருக்கக்கூடிய அப்பாவோட அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வரும்.
இது மாதிரியான மோதல்களை முதல்ல நீங்கள் தவிர்க்கிறதுக்கு பார்க்கணும். என்ன நடந்தாலும் கூட இந்த டைமில் கன்னிராசினியர்கள் உங்களுடைய நிதி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களால் வந்து ஒன்றும் பண்ண முடியாமல் போயிடும். எப்போதுமே யாருக்காகவும் நீங்கள் சிபாரிசு மட்டும் செய்யாதீங்க. யாரையும் நம்பி பணமும் வந்து கொடுக்காதீங்க. இதை ரெண்டையுமே நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து தவிர்த்தே ஆகணும். ஒருவேளை நீங்கள் அப்படி பணம்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி வரவே வராது. இந்த காலத்தில் பொருளாதாரம் சார்ந்த முக்கியமான முடிவுகளை எதையுமே வந்து எடுக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி முடிவுகள் எடுக்கிற மாதிரி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். நீங்களாக தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து முடிவெடுத்து செய்யாதீங்க. இல்லை அப்படின்னா பெரிய விதமான இழப்புகளையெல்லாம் நீங்கள் பார்த்துடுவீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இழப்பு அப்படிங்கிறது சின்னதாக பெருசாக அப்படிங்கிறத தாண்டி அந்த இடத்துல நீங்கள் அதை இழக்கும் பொழுது கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு மன ரீதியான பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுடும். ஸோ கவனமாக இருக்கணும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை சுமையும் வந்து அதிகமாகவே இருக்குங்க. பணி சுமை காரணமாக நீங்கள் நிறைய ஒர்க் ப்ரெஷரில் இருப்பீங்க, டென்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதன் மூலமாக கோபம் உங்களுக்கு அதிகமாக வரும். இந்த டைமில் கோபத்தில் நீங்கள் வார்த்தைகளை வந்து யோசிக்காமல் வந்து பயன்படுத்திடுவீங்க. அதனால் வார்த்தைகள்கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபத்தை வந்து முழுவதுமாக வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். கோபத்தை விட்டுட்டு நீங்கள் நிதானத்தை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து திருப்திகரமாக வந்து இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு ஏட்டிக்கு போட்டியாக சண்டை போட்டுக்கிட்டு தேவையில்லாமல் கோபப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து இழப்புகள் அதிகமாக இருக்கும். அதுலேயும் இந்த நேரத்தில் உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்கள்ட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அவங்க உங்கள் கூடயே இருந்து உங்களை முழுக்க முழுக்க வந்து பார்த்துட்ருக்கக்கூடியவங்க. உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு முதுகு பின்னாடி வந்து குத்திடுவாங்க. ஸோ கவனமாக இருக்கணும் அவங்கள்ட்டெல்லாம். எப்போதுமே யாராக இருந்தாலும் ஓரளவுக்கு வந்து டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. அளவுக்கு அதிகமான நீங்கள் அன்பை கொடுக்கும் பொழுதோ, அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான இடம் கொடுக்கும் பொழுதோ அதனால் நீங்கள் பாதிப்படைய போகிறதும் நீங்களாக தான் இருக்க போகிறீங்க. ஸோ இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே கன்னிராசி நேயர்கள் வந்து சிந்தியுங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட ஒரு நபர் நெருங்கி வராங்க அப்படின்னா இப்போதைக்கு அது ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. குரு பகவான் 10ல் இருக்கிறாருங்க. ஸோ 10ல் குரு இருக்கும் பொழுது தொழில் சார்ந்த விஷயங்களில் முழுக்க முழுக்க கவனமாக வந்து இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு தொழிலோ உத்தியோகமோ வேலையோ இதெல்லாம் வந்து பறிபோகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் செய்துட்டு இருக்கக்கூடிய வேலைகளில் மாற்றங்கள் வந்து ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி 10ல் குரு வரும்பொழுது பதவியில் தான் முதல்ல வந்து பிரச்சனைகள் உருவாகும். தொழில் ஸ்தானத்தை தான் வந்து பாதிப்படை செய்வார். அதனால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னென்னா உங்களுக்கு வரக்கூடிய கோபம்தான். விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ உங்களுடைய மனசில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கவலை வந்து உங்கள் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அதை எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்ற ஒரு எண்ணங்களானது உங்களுக்கு ஓடிட்டே இருக்கும். எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க அதிகரிக்க கண்டிப்பாக உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து வர ஆரம்பிச்சிடும்.
ஏன்னா எல்லா விஷயங்களுமே நம்மளை சுற்றி நெகட்டிவாகவே நடக்குது. உங்களுடைய எண்ணங்களும் முதல்ல நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வராது. எதையாவது ஒன்று யோசிச்சுட்டே தான் இருப்பீங்க. அதே போல் முக்கியமான முடிவும் எடுக்க முடியாது. எதை செஞ்சாலும் அதில் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கும், குழப்பம் இருக்கும். வெளிநாடுகள் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட எந்த ஒரு முடிவுமே வந்து முழுமையாக எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து அதிகரிக்க அதிகரிக்க ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆரோக்கியம்தான் பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த நாட்களில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். கோபத்தை குறைச்சே ஆகணும். உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னாலுமே கூட உயர் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவங்கக்கிட்டலாம் நீங்கள் அனுசரித்து போகாமல் கோபமாலாம் பேசி கோபத்தெல்லாம் முடிவெடுத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தான். கோபப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வேலையே வந்து போகிறதுக்கு வாய்ப்புலாம் இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சிறப்பாக வாழ்கிறதுக்கு முதல்ல நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம மாற்றிக்கணும். அடுத்தவங்க மேலே எந்த விதமான குறை கூறுறதுனாலையும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் ராசியிலே வந்து இருக்கிறாங்க. அதனால் ஒரு சில நேரங்களில் நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களால் கட்டுப்படுத்த முடியும். அந்த திறமை உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா புதன் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க. புதன் எப்போதும் புத்திக்காரகன். கொஞ்சம் நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாலே போதும், எல்லாத்தையுமே உங்களால் சமாளிக்க முடியும். இருந்தாலும் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்லது செய்யறது கிடையாது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளோட தான் வந்து ஓடிட்டு இருக்கு. அதாவது புதனும் சூரியனும் உங்களுக்கு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இருக்காது. அவங்க எப்போ வந்து விலகுறாங்களோ அந்த இடத்த விட்டு அப்போ உங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக ஆரம்பமாயிடும். ஆரோக்கியத்தில் அதிகமான அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுதான். இந்த டைமில் நீங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அடிக்கடி தலைவலி வர்றது, கண் வலி வர்றது, பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் வாய்ப்பு நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரியான ஆரோக்கிய குறைபாடுகள் வராமல் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியம் வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னா உங்களால் எந்த ஒரு விஷயத்துலையுமே முழுமையான கவனத்தை செலுத்த முடியாமல் போயிடும். சொல்லப்போனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் கன்னிராசினியர்கள் வந்து மாட்டிகிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கடந்து வரத்துக்கு உங்களால் எதுவும் செய்ய முடியுமானா கண்டிப்பாக வந்து செய்ய முடியுங்க. இறை வழிபாடு ஒன்று தான் உங்களுக்கு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். அதனால் முழுமையாக நம்பிக்கையோடு இறை வழிபாடுகள் செய்யுங்க. ஏற்படக்கூடிய பாதிப்புகள், வரக்கூடிய பாதிப்புகள் இப்படி எல்லாமே வந்து பறந்து போயிடும். உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாறுவதற்கு இறைவன் மீது நம்பிக்கை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. இறை வழிபாடை தவிர வேற ஒன்றும் நம்மளால் வந்து செய்ய முடியாது. ஸோ இறைவன் மட்டும்தான், அவர் நினைச்சா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் வந்து குறைக்க முடியும். அதுலேயும் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் நரசிம்மர் அந்த டைம் வழிபாடுகள் செய்யுங்க. நரசிம்மரை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், முழுமையாக உங்கள் மனசுக்கு ஒரு ஆறுதலானது கிடைக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போய் அமர்ந்து கொஞ்ச நேரம் அந்த இடத்துல வந்து செலவீடு செய்துட்டு வாங்க. அது உங்களுடைய கோபத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
இந்த பதிவில் சின்ன சின்ன எளிமையான ஒரு பரிகாரங்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே போதும், எந்த விதமான பாதிப்புகளும் உங்களை வந்து ஒன்றுமே பண்ணாது. ஸோ கிரகநிலைகளினுடைய அடிப்படையில் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை முயற்சி பண்ணுங்கள், போதுமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.